பொது மருத்துவமனையில் வந்து முதல் முதலாக விபத்து சிகிச்சை பகுதியை வந்து ரீஆர்கனைஸ் பண்ணதில் ஒரு மேஜர் பார்ட் நானும் வகித்தேன். அப்போ ஆம்புலன்ஸினுடைய முக்கியத்துவம் பற்றி மிக மிக உணர்ந்த சிலர்கள் தான் அந்த விபத்து சிகிச்சையை வந்து ரீஆர்கனைஸ் பண்ணோம். அப்போ தான் ஒன் not eight ஆம்புலன்ஸும் வருது. நீங்கள் ஒன் not eight ambulance வந்து ஒரு நிமிஷம் நான் சொல்கிறேன். ஒன் not eight ambulance வந்து விபத்து நடந்த இடம் அல்லது தேவைப்படும் நோயாளிகளுடைய இடத்திலிருந்து மருத்துவமனைக்கு மட்டும்தான் போக முடியும். வேற எங்கேயுமே நடுவில் நிறுத்தவே முடியாது. அவங்களால டீ குடிக்கிறேன் அதுக்கு இதுக்குன்னெலாம் நிறுத்த முடியாது, பாதையும் மாற்ற முடியாது. ஒன் not eight வந்து ஜிபிஎஸ் கண்ட்ரோல்டு. ஒரு ஒரு மூமெண்ட்டும் அதை வந்து கண்காணிக்கப்படுது. ஒரு ஒரு பேஷண்ட்டினுடைய ரெக்கார்டும் லாக் ஆயிருக்கு. இப்போ இந்த பர்டிகுலர் ஆம்புலன்ஸ் வந்து எந்த பேஷண்ட்டை பிக்கப் பண்ணுறதுக்காக எத்தனை மணிக்கு அவர்களுக்கு டெலிஃபோன் வந்தது, எந்த பேஷண்ட்டை எந்த நேரத்தில் போய் அவர்களுடைய வீட்டை ரீச் பண்ணுறாங்க, அங்கேருந்து எந்த மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, எல்லாமே லாக்டு. ஆகவே ஆம்புலன்ஸை வந்து நீங்கள் வேறு எந்தவித நோக்கத்துக்காகவும் வந்து பயன்படுத்த முடியாது. ஒன் not எயிட்டை பயன்படுத்தினாலும் அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆகவே அதை வந்து அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துகிறாங்கன்றது நம்புறதுக்கு கஷ்டமாக இருக்குது.